வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ.
பூஜா, எனக்காக ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமா? என்ன இந்து, சொல்லு, என்ன ஹெல்ப் பண்ணணும்? நான் இப்போ உங்ககிட்ட சொன்ன விஷயத்த சஞ்சய் கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க ப்ளீஸ். ஏன் இந்து, எதுக்காக இந்த விஷயம் சஞ்சய்க்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறேன்? இங்கே பாரு பூஜா, அவன் வேணா என்னை உண்மையாக காதலிக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் நான் அவனை உண்மையாக காதலிச்சேன். அதனால தான் சொல்கிறேன், என்னால் அவன் கஷ்டப்படுறதுல எனக்கு விருப்பம் இல்லை. அவனால தான் நான் இந்த ஊருக்கு படிக்க வந்தேன்னு தெரிஞ்சா அவன் ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணுவான். அதனால தான் சொல்கிறேன், இந்த விஷயம் அவனுக்கு தெரிய வேணாம் பூஜா, ப்ளீஸ். இங்கே பாரு இந்து, நீ சொல்கிறது எனக்கு புரியுது. ஆனால் நீ இப்போ சொன்ன விஷயத்த நான் ஹரிக்கிட்ட கண்டிப்பாக சொல்லித்தான் ஆகணும். என்னை ஹரி தான் இங்கே அனுப்பி வச்சான், அது உனக்கே தெரியும்ல. அப்புறம் எப்படி நான் ஹரிக்கிட்ட சொல்லாமல் இருக்க முடியும்? ஆனால் பூஜா, நான் ஹரிக்கிட்ட சொல்ல வேணாம்னு சொல்லலையே. இந்து, ஹரிக்கிட்ட சொன்னாலும் சரி, சஞ்சய் கிட்ட சொன்னாலும் சரி, எல்லாம் ஒன்றுதாம்மா. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் பிளான் பண்ணதே அப்படித்தான். நான் உன்கிட்ட பேசுகிறதாவும் ஹரி சஞ்சய் கிட்ட பேசுகிறதாவும் தான் எங்கள் பிளானே. அப்படிங்கிறப்போ நான் இந்த விஷயத்த ஹரிக்கிட்ட சொன்னால் அவன் சஞ்சய் கிட்ட சொல்கிற சுச்சுவேஷன் வரலாம். அதனால எனக்கு ஷியோராக உனக்கு வாக்கு தர முடியாதுமா. I am really sorry, please புரிஞ்சுக்கோ. ஏன் இல்லை பூஜா, இந்த விஷயம் எக்காரணத்தை கொண்டு சஞ்சய்க்கு தெரியக்கூடாது. நான் வேணா ஹரிக்கிட்ட பேசுகிறேன். ம், நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன்னோட முடிவு. சரி இந்து, அப்போ நான் கிளம்புறேன்.
பூஜா.
ஹரி, நீயே வந்துட்டியா? ம், நான் இப்போ தான் உனக்கு கால் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தேன்.
சரி, எங்க வீட்டு மகாராணி அம்மா என்ன சொல்றாங்க? ம், ஓப்பனா எதுவும் சொன்னாங்களா இல்லையா?
ம், இங்கே பாரு ஹரி, உங்கள் மாமா பொண்ணை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்ப்பா.
ஏன், என்னாச்சு?
இவன் என்கிட்ட என்ன சொல்கிறா தெரியுமா? இவளோட கஷ்டத்தை என்கிட்ட ஷேர் பண்ணுவாளாம், ஆனால் நான் அந்த கஷ்டத்தை தீர்க்கறதுக்கு முயற்சி கூட எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறா. இது எப்படிப்பா?
ம், நீங்க ரெண்டு பேரும் ஏதோ பேசி ஏதோ ஒன்று சொல்றீங்க. ஆனா இடையில வந்ததுனால எனக்கு தான் ஒன்றும் புரியலைன்னு நினைக்கிறேன்.
இங்கே பாரு ஹரி, நான் இப்போ விளாட்டுக்கு சொல்லலை. என்னோட பாஸ்ட்டை பற்றி நான் பூஜா கிட்ட சொல்லிட்டேன். ஆனால் இந்த விஷயம் எக்காரணத்தை கொண்டு சஞ்சய்க்கு தெரியக்கூடாது. இங்கே பாரு ஹரி, இதையே தான் இவ திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கா.
இந்து, don't feel okay. நீ சொன்ன எந்த விஷயத்தையும் நான் சஞ்சய் கிட்ட சொல்ல மாட்டேன், போதுமா?
ரொம்ப thanks Hari. ஏய், என்னடா பண்ற நீ?
பூஜா விடு, நம்மளால என்ன பண்ண முடியும்? இது அவங்களோட பாஸ்ட், அவ சஞ்சய்க்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறா. அதை நம்மளால தடுக்க முடியாதே. ம், ஆனா ஒன்னு இந்து, இதுக்கான விளைவை நீ தான் ஃபேஸ் பண்ணணும்.
சரி இந்து, அப்போ நாங்கள் கிளம்புறோம். ம்,
பூஜா, என்ன யோசிச்சுட்டே இருக்க?
எல்லாம் உன்னால தான்டா மடப்பையிலே.
ஏய், என்னடி திடீர்னு இப்படியெல்லாம் பேசுற? நீயா அது?
ம், இல்லை, எங்க பக்கத்து வீட்டுக்காரங்க பேசுறான் பாரு நல்லா. டேய், உனக்கு கொஞ்சமா சென்ஸ் இருக்காடா? ம், கொஞ்சமா சென்ஸ் இருக்கா? அவளோட பாஸ்ட் என்னன்னு தெரியுமா? உன் பாட்டு வாக்கு கொடுக்குற. ம்,
ஓ, அதுதான் இப்போ உனக்கு பிரச்சனையா?
டேய் சிரிக்காத, நீ சிரிக்கிற பக்கத்துல எனக்கு டென்ஷன் ஆகுது.
ஏண்டி முந்தையெல்லாம் நீ சிரிச்சா அழகா இருக்கு ஹரின்னு சொல்வ, இப்ப என்னடா சிரிக்காதுன்ற?
டேய் எனக்கு இருக்க கோவத்துக்கு அவ பாஸ்ட்ல என்ன நடந்துச்சுன்னு முத உனக்கு தெரியுமா? நீ எப்படி அப்படி சொல்லலாம்?
எப்படி சொன்னேன்?
டேய் சஞ்சய் கிட்ட சொல்ல மாட்டேன்னு சொன்னீல, அதுதான் சொல்றேன்.
இங்க பாருங்க பூஜா டார்லிங், சஞ்சய் கிட்ட சொல்ல மாட்டேன்னு இந்து கிட்ட சொன்னேன். ஆனா அதுக்காக நான் சஞ்சய் கிட்ட சொல்லாம இருப்பேன் நீ எப்படி நினைக்கலாம்? ம்
டேய் என்னடா சொல்ற? இப்பதான் நீ என்ன ரொம்ப குழப்புற.
ம் பொறுத்திருந்து பாரு பூஜா, உனக்கே எல்லாம் புரியும். கண்டிப்பா நான் இந்துவையும் சஞ்சயும் சேர்த்து வைப்பேன். போதுமா? ம் சரி, இப்ப சொல்லு, அவ என்னதான் சொன்னா? அப்படி அவங்களுக்குள்ள என்னதான் பிரச்சனை? ம்
இது நம்ம நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது ஹரி. நான் முத என்ன நினைச்சேன்னா அவங்களுக்குள்ள ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சின்ன சண்டை வந்திருக்கும், அதனால தான் பிரிஞ்சிருப்பாங்கன்னு நினச்சேன். ஆனா
ஆனா
ஆனா அவங்களுக்குள்ள காதல் இருக்கானே தெரியலடா.
என்னடி சொல்ற?
ஆமா ஹரி, இந்து சொல்றத வச்சு பார்த்தா சஞ்சய் இந்துவை காதலிக்கிறானா இல்லை வேற ஏதோ ஒரு பொண்ணை காதலிக்கிறானான்னு தெரியல.
என்ன குழப்புற? காதல் இல்லாமலா அவன் அவ பின்னாடி பைத்தியக்கார மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கான்.
அதே டவுட் தான் ஹரி எனக்கும். சஞ்சய் பார்க்குறப்ப இந்துவை தான் காதலிக்கிற மாதிரி தெரியுது. ஆனா இந்து சொல்றத வச்சு பார்த்தா அவர் மெட்ராஸ்ல ஏதோ ஒரு பொண்ணை லவ் பண்ணாருன்னு சொல்றா, அது அவரே தான் சொன்னாருன்னு சொல்றா. அப்படிங்கிறப்ப அது பொய்யா இருக்க வாய்ப்பு இல்லையே. இப்போ எது உண்மை எது பொய்ன்னு எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு ஹரி.
என்ன அப்படின்னா சஞ்சய் வேற பொண்ணு லவ் பண்ணானா? அப்புறம் எதுக்காக இப்ப இந்து பின்னாடி சுத்திட்டு இருக்கான்? இதுல ஏதோ சரியில்லையே. ம் முத இந்து என்ன சொன்னா அதை பத்தி சொல்லு. நான் இதை பத்தி சஞ்சய் கிட்ட பேசினாதான் என்னால ஒரு தீர்க்கமான முடிவெடுக்க முடியும். ஹேய், இப்ப எதுக்குடி இவனை இங்க வர சொன்ன?
ம் எனக்காக பேசுறதுக்கு அவன் ஒருத்தன் தான் இருக்கான், அவனையும் கூப்பிடாம வேற யார் கூப்பிடுறதான்? எங்க அண்ணன்காரனை வர சொன்னா அவன் உன்னை பார்த்து பயந்து ஓடிடுறான். நான் என்ன பண்ணேன்? ம் அதனால தான் நான் சஞ்சய்க்கு கால் பண்ணி வர சொன்னேன்.
ஏய், நீயும் இவ கூப்பிட்ட உடனே ஒரு வார்த்தை கூட கேட்காம அப்படியே கிளம்பி ஓடியாந்துட்ட. ம் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம்லடா. டேய், என்னடா நடக்குதுங்க? ம் கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க. டேய், என்ன கூப்பிடும்போது மட்டும் எம்பிட்டு வாய் அடிச்ச, இப்ப அவன் இத்தனை கேள்வி கேட்கறான். எனக்கு என்ன மங்குனி மாதிரி உட்காந்துருக்க, பேசிட்டு வாயை திறந்து.
பாரு அருண், சஞ்சய் பேசுற வேலை வச்சுக்காத, அவன் எனக்காக வந்திருக்கான், அவனை நீ எந்த குறையும் சொல்லக்கூடாது பார்த்துக்கோ.
சூப்பர், சபாஷ், நல்லா இருக்குடி உங்க நியாயம். டேய், உங்க ரெண்டு பேருக்கு என்னதான்டா பிரச்சனை? இவ என்னன்னு கூட என்கிட்ட சொல்ல மாட்டேன்ட்டாடா. சொல்லி தொலைங்கடா. நான் எம்பிட்டு வேலையை விட்டுட்டு வந்திருக்கேன் தெரியுமா? ம் அடியே மங்குனி, நீயாவது சொல்லேண்டி, எதுக்குடி வர சொன்ன?
டேய் அப்பா பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாரா?
என்ன உங்க அப்பா பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாரா? இந்த வயசுல அவருக்கு அதெல்லாம் தேவையா?
டேய் எனக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாரா?
என்ன உனக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாரா? ஏண்டி, நீ ஆம்பளை பையன் மாதிரி வளர்ந்தீன்னா அதுக்காக உங்க அப்பா உனக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாரா? ஆமா, எந்த பொண்ணு பார்த்திருக்காரு உனக்கு?
ம், இவன் ஒரு ஆளு, நீ இவனை பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டேன் பாரு, என்ன சொல்லணும், பிஞ்சு செருப்பாலேயே அடிச்சுக்கணும். டேய் எனக்கு பொண்ணு பார்க்கலடா, எனக்கு மாப்பிள்ளை பார்க்கறாரு, போதுமா? ஏதோ ஒரு டென்ஷன்ல மாத்தி சொல்லிட்டா போதும், அப்படியே கலாய்க்க ஆரம்பிச்சிருது. எதுக்கு வந்தோங்கிறத கூட மறந்துட்டு. டேய் பி சீரியஸ்டா, எனக்கு எங்க அப்பா மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு, அதனாலதான்.
ம் ஏங்க மேடம் நிப்பாட்டிட்டீங்க? சொல்லுங்க. அதனாலதான் வீட்டை விட்டு ஓடி வந்து அருணை டார்ச்சர் பண்ண வந்துட்டேன்னு சொல்லு. ஏய் என்னடா சொல்ற? இவ வீட்டை விட்டு ஓடி வந்துட்டாளா?
இதை பாரு சஞ்சய், அவன்கிட்ட ஏன் கேட்குற? ஆமா நான் வீட்டை விட்டு வந்துட்டேன் சஞ்சய், இப்போ என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல.
ஐயோ கடவுளே, எல்லாம் செஞ்சுட்டு என்ன செய்யனே தெரியலன்னு சொல்றாளே. ம் பாத்துக்கடா உன் மாமா பொண்ணோட லட்சணத்தை எப்படி வந்திருக்கான்னு. இப்ப என்னடா பேசுவாங்க எல்லாரும்? என்னடா தப்பா பேசுவாங்க? இவ சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்டான்.
பாருடா சஞ்சய், நான் இவனை நம்பி தான் வந்திருக்கேன். ஆனா இவன் நான் வந்த நேரத்துல இருந்து போயிரு போயிருன்னு சொல்றானே தவிர நான் சொல்றதை காது கொடுத்து கேட்கவே மாட்டேங்கிறான்டா. நீ தான் என்னன்னு கேட்கணும்.
டேய் அருண், நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிற? இங்க பாருடா மச்சான், இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் வேணாம். இவளை கொண்டு போய் உங்க மாமா வீட்டுல விட்டுரு. உங்க மாமா கேட்டாருன்னா வெளியில கூட்டு போயிருந்தேன் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு பையன் சொல்லி சமாளிடா. டேய் அருண், நீ என்னடா இப்படி பேசிட்டு இருக்க? அவ உன்னை நம்பி வந்திருக்காடா. நீ என்னடானா திரும்ப போய் விட்டுட்டு வான்ற? அவ சுச்சுவேஷன் தெரிஞ்சுதானே இங்க வந்திருப்பா. இங்க வரணும்னு முடிவெடுத்திருக்கானா அங்க என்ன நடந்துச்சோ ஏது நடந்துச்சோ அதை விசாரிச்சியா நீ முத? இங்க பாருடா மச்சான், யாருமே தேவையில்லைன்னு சொல்லி தான் நான் இவ்வளோ தூரம் தள்ளி வந்து பெங்களூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அது உனக்கே தெரியும். அப்படி இருக்கையில இவ எதுக்குடா என்ன தேடி வரணும்? இவ எதுக்கு என்ன தேடி வரணும்? அதையே தாண்டா நானும் கேட்கிறேன். அவ எதுக்கு உன்னை தேடி வரணும்? அவளுக்கு உன் மேல எவ்வளவு காதல் இருந்தா அவ உன்னை தேடி இவ்வளவு தூரம் வந்திருப்பா. அதை என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? எப்ப பாரு அவளோட காதலை உதாசீனப்படுத்திக்கிட்டே இருக்க. அப்படி என்னதான் நினைக்கிற நீ?
ம் இவருக்கு தேவை இவர் எல்லாருக்கிட்டையும் நல்லவன் பேர் எடுக்கணும். அதுக்காக தன்னோட காதலை கூட சாக்ரிஃபைஸ் பண்ணிக்குவாரு. அப்படித்தானே அருண்?
நீ எப்படி வேணா நினைச்சுக்கோ, அதை பத்தி எனக்கு கவலையே இல்ல. நான் கிளி பிள்ளைக்கு சொல்ற மாதிரி வந்த நேரத்துலன்னு சொல்லியிருக்கேன். நீ முதல் கிளம்புறியா இல்லையா? டேய் அருண், உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா? ஒரு பொண்ணுகிட்ட எப்படி பேசணுங்கிற உனக்கு தெரியாது. அவளை ஏன்டா இவ்வளவு கஷ்டப்படுத்துற? எனக்கும் கஷ்டமா தாண்டா இருக்கு அவளை வெறுக்கிற மாதிரி நடிக்கிறதுக்கு. ஆனா என்ன பண்ண, இதுதான் எங்க விதி. எங்க விதியில நாங்க சேரக்கூடாதுன்னு எழுதியிருக்கு. எனக்கு அவளோட காதல் மட்டும் போதும்டா. அவளை நினைச்சுக்கிட்டே இந்த ஜென்மத்துக்கு நான் வாழ்ந்துக்குவேன். ஆனா அவளால் அப்படி இருக்க முடியாது. அவங்க அப்பா அப்படி இருக்க விடவும் மாட்டாரு. என்னால் அவ கஷ்டப்பட வேணாம்டா. நான் இப்படி அவளை அசிங்கப்படுத்தினாதான் அவ இங்கேருந்து போவா, என்னை ஒரேடியா மறந்துடுவா, வெறுத்துருவா. அதுக்காக தான் நான் இப்படி பண்ணிட்டு இருக்கேன். இதனால நீயே என்னை தப்பா நினைச்சாலும் பரவாயில்லடா. இங்க பாருடா சஞ்சய், இவளை பத்தி உனக்கு தெரியாது. இப்ப நான் தான் முக்கியம் இங்க வந்து நாடகம் நடிச்சிட்டு இருக்கா. இன்னும் கொஞ்ச நாள் இங்க இருந்தான் வையி, அப்படியே அவங்க அப்பன் தான் முக்கியம் சொல்லி அவன்கிட்ட போகணும்னு சொல்லுவா. அப்ப நான் என்ன பண்றதுடா சொல்லு? எல்லாத்தையும் யோசிச்சு தானே நான் முடிவெடுக்கணும்.
போதும் நிறுத்து அருண், ரொம்ப பேசிட்டேன். நான் நாடகம் நடிக்கிறேனா? ம் என்னோட காதல் உனக்கு நாடகமா தெரியுதுல்ல? அப்புறம் என்ன சொன்ன? எங்க அப்பா நீ மரியாதை இல்லாம பேசுறியா? இங்க பாரு, உன்னை தேடி வந்தேன்றதுக்காக எங்க அப்பாவை விட்டு கொடுத்துருவேன் மட்டும் நினைக்காத.
அருண் ஏன் இப்படி நடந்துக்கிறான்? இல்ல, அவன் ஏதோ ஒன்று மனசுல வச்சு ஏதோ ஒன்று பேசுறான். அதை முத கண்டுபிடிக்கணும். ம், இங்க பாத்தீல, உடனே அவங்க அப்பந்தே முக்கியம் பேசுறா. இவளை நம்பி இவளை கல்யாணம் பண்ணிக்க சொல்ற. ம்
என்ன வருண், போதும், நீ ரொம்ப பேசிட்ட. எங்க அப்பா பத்தி பேச உனக்கு தகுதியே கிடையாது. ம், இப்ப என்ன உனக்கு என் காதல் நடிப்பு அப்படித்தானே? நாடகமாவே இருந்திருப்பது. வா சஞ்சய், கிளம்பலாம். இவனை நம்பி இவ்வளவு தூரம் வந்த பாரு, என்ன சொல்லணும்? நான் மதிய யோசிச்சிருக்கணும். சீ, இப்பெல்லாம் அசிங்கப்படணும்னு என் தலையில எழுதியிருக்கு போல. வா சஞ்சய், கிளம்பலாம்.
He please D, தயவு செய்து அழுகாத, அழுகாம பேசுடி. ஐயோ, இவ அழுகிறத பார்க்க என்னால தாங்க முடியலையே. டேய் அருண், என்னடா உனக்கு தனியா சொல்லணுமா? நீ கிளம்பு. ஐயோ ஐயோ. ஏய், என்னடா சிரிப்பு? இங்க ஒருத்தர் சீரியஸா பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு சிரிப்பா இருக்கா? அப்புறம் சிரிக்காம என்னடா மச்சம் பண்ண சொல்ற? இப்படி போலியா நடிக்க தெரியாம நடிக்கிறியே. ம், என்னடா என்கிட்டயே பொய் சொல்லலாம்னு நினைக்கிறேன்? என்னால கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைச்சியா? டேய், நான் என்ன பொய் சொன்னேன்? என்னடா உளர்ற? ம், உளறது நான் இல்லடா மச்சான், நீ தான். டேய், என்ன சொல்ற? என்னையவே குழப்பணும்னு நினைக்காதடா. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் என்ன உளர போறேன்? டேய் மச்சான், என்னால எல்லாத்தையும் புரிஞ்சுக்க முடியும்டா. நீ எப்போ உண்மை பேசுற, எப்போ பொய் பேசுற, எதுக்காக பேசுறேன்னு கூட புரிஞ்சுக்க முடியும். நீ என்ன நினைச்ச? மதுவை இப்படி அசிங்கப்படுத்தி அனுப்புனா அவ வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்குவான்னு நினைக்கிற. Am I right? அது அது வந்து என்னடா வந்து போயின்ட்டு, அதானே உண்மை? டேய் மச்சான் ப்ளீஸ்டா, இதை பத்தி மதுக்கிட்ட மட்டும் சொல்லிடாத. அவ ஏன்டா நிப்பாட்டிட்ட? சொல்லு, அவ என்ன பண்ணுவா? ம், உனக்காக இங்கேயே இருந்துருவா, அப்படித்தானே? என்ன ஹரி கால் பண்றான்? சைட்ல எதுவும் ப்ராப்ளமோ? யாருடா மச்சான், யார் இந்த ஹரி? அது அது வந்து நான் புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் பண்றேன்லடா, அந்த கம்பெனி ஓனர் அவன் தான் அவன் தான் கால் பண்றான். ஒன் செகண்ட் வெயிட் பண்ணு, நான் பேசிட்டு வந்துடுறேன். சாரிடா மச்சான், இப்போதைக்கு என்னால் ஹரி யாருங்கிறத உங்ககிட்ட சொல்ல முடியாது. ஏன்னா அவன் இந்துவோட மாமா பையன் தெரிஞ்சா எனக்காக நீ மொத ஆளா சண்டைக்கு போயிடுவ. ம், அது மட்டும் நடந்துடக்கூடாதுடா. இப்போதைக்கு அது உனக்கு தெரியாம இருக்கிறதா நல்லது. என்னடா யோசிச்சுட்டே இருக்க? மொபைல் எடுத்து பேசு, மொபைல் ரிங் ஆகிட்டே இருக்கு பாரு. ஆ ஆ சரிடா மச்சான், இந்த நான் பேசிட்டு வரேன். ஃபோன் வந்தது ஏன் இவன் ஒரு மாதிரி ஆயிட்டான்? என்கிட்ட எதையும் மறைக்கிறானா என்ன? சேச்சா, அப்படிலாம் இருக்காது, ஏதாவது ஒர்க் ப்ரெஷராக இருக்கும். ஹலோ ஹரி. ஹாய் சஞ்சய், பிஸியாக இருக்கீங்களா? இல்லை இல்லை, பிஸியாலாம் இல்லை ஹரி, சொல்லுங்க என்ன விஷயம்? சைட்ல எல்லாம் ஓகே தானே? ரெசார்ட் ஒர்க்லாம் நல்லா தானே போயிட்டு இருக்கு? காலையில கூட இன்ஜினியர்கிட்ட பேசினேனே, என்னாச்சு ஹரி, எதுவும் பிரச்சனையா? இல்லை சஞ்சய், ரெசார்ட் ஒர்க்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்கு. நான் இப்போ உங்களுக்கு கூப்பிட்டது கொஞ்சம் பர்சனல் விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு. இப்போ பேசலாமா? என்ன பர்சனல் விஷயமா? அப்படி என்ன பேசணும்? ஒருவேளை ஹரிக்கு? சேச்சே, அப்படிலாம் இருக்காது. நமக்கும் இந்துக்கும் நடந்தது யாருக்குமே தெரியாதே.
பரவாயில்ல ஹரி, எந்த விஷயமா இருந்தா என்ன, தயங்காம சொல்லுங்க. இல்ல சஞ்சய், இது ஃபோன்ல பேசுற விஷயம் இல்ல. நான் உங்களை நேர்ல பார்த்து பேசணும்னு நினைக்கிறேன். நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா நான் அங்கேயே வந்து உங்களை மீட் பண்றேன். என்னாச்சு ஹரி, ஏன் வித்தியாசமா பிஹேவ் பண்றான்? போடா வாடான்னு பேசுவான், இப்போ என்னடானா வாங்க போங்கன்னு ஒரு மாதிரி பேசுறானே, என்னாச்சு? என்ன இவனுக்கு என்ன நேர்ல பார்த்து பேசணும்? பட் ஹரி, நான் பெங்களூர்ல இருக்கனே. பரவாயில்ல சஞ்சய், எனக்கு இன்னைக்கே உங்களை பார்க்கணும். அதனால லொகேஷன் மட்டும் ஷேர் பண்ணுங்க, நான் அங்கேயே வரேன். டி ஹரி, என்னாச்சு? ஏன் இப்படி பேசுற? நாளைக்கு நான் ஊருக்கு வந்துருவேன்டா. எதுவாக இருந்தாலும் நேர்லயே பேசிக்கலாமே, எதுக்கு இவ்வளோ தூரம் அலையணும்னு நினைக்கிற? இல்ல சஞ்சய், நான் இன்னைக்கே உங்களை மீட் பண்ணி ஆகணும். It's an emergency, please புரிஞ்சுக்கோங்க. உங்க லொகேஷன் மட்டும் ஷேர் பண்ணுங்க, நான் வந்துடுறேன். ம், இதுக்கு மேலே அவன்கிட்ட பேசுறது வேஸ்ட். ஓகே ஹரி, நான் உனக்கு லொகேஷன் ஷேர் பண்றேன். ரொம்ப thanks. ஹரிக்கு திடீர்னு என்னாச்சு? ஏன் இப்படிலாம் பிஹேவ் பண்றான்? ம், ஏதோ ஒன்று சரியில்லை. சரி வரட்டும் பார்ப்போம்.
ஹரி, சஞ்சய் என்னடா சொன்னாரு?
ம், லொகேஷன் அனுப்புறேன்னு சொல்லியிருக்கான். சரி பூஜா, நான் கிளம்புறேன்.
டேய் ஹரி, நீ ஏன் இப்போ இவ்வளோ கோவமா இருக்க? இங்கே பாரு ஹரி, எதுவாக இருந்தாலும் ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணு. எந்த ஒரு இடத்துலையும் தயவுசெய்து கோவப்பட்டுறாத ஹரி.
என்ன பூஜா, என்ன பேசுற நீ? அவன் ஒரு பொண்ணு வாழ்க்கையிலே விளாண்டுருக்கான். அவன் மேல என்னால இப்படி கோவப்படாம இருக்க முடியும்?
இங்கே பாரு ஹரி, உன் கோபத்தில் நியாயம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பிரச்சனையை தீர்க்க பாரு, பிரச்சனையை பெருசாக்கிறாதடா.
அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஏதோ ஒரு பொண்ணை காதலிச்சுட்டு இப்ப எங்க இந்து பின்னாடி சுத்திட்டு இருப்பான்.
இங்கே பாரு ஹரி, நான் சொல்றதை நிதானமா கேளு. தயவுசெய்து நீ கோவப்படாத. ஒருவேளை சஞ்சய் மேல தப்பு இல்லாம இருக்கலாம் இல்லையா?
என்னடி உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா? இப்ப நீ தானே சொன்ன அவன் ஏதோ மெட்ராஸ்ல இருக்க பொண்ணை காதலிச்சான்னு. அப்புறம் நீயே இப்படி பேசினா எப்படி?
இங்க பாரு ஹரி, நம்ம முத பேசுனது என்ன? இந்துவோட பாயிண்ட் ஆஃப் வியூவும் சஞ்சயோட பாயிண்ட் ஆஃப் வியூவும் எப்படி இருக்குன்றதை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணுங்கிறதான். அதனால நீ முன்னாடியே இப்படி கோவப்படுறது சரியில்லை பார்த்துக்கோ. இப்படிலாம் நீ கோவப்படுவேன்னு தெரிஞ்சிருந்தா நான் சொல்லியிருந்திருக்கவே மாட்டேன் உன்கிட்ட.
பூஜா, நீ இப்ப என்னதான் சொல்ல வர?
இங்க பாரு ஹரி, நான் இந்த விஷயத்த இந்துக்கிட்டே கேட்டிருப்பேன். ஆனா அவ ரொம்ப எமோஷனலா உடஞ்சு போய் பேசினா. அதனால அவகிட்ட இந்த நேரத்துல சொல்றது சரியில்லைன்னு தோணுச்சு. அதனால தான் அவகிட்ட நான் அப்படி கேட்கல. இப்போ சொல்றேன் கேளு. அவ சஞ்சயும் அவங்க அம்மாவும் பேசினதை வெளியில இருந்து கேட்டிருக்காடா. எதையுமே அவ நேர்ல போய் பார்த்தோ நேர்ல பேசியோ எதுவுமே டிஸ்கஸ் பண்ணல. எல்லாமே இவளோட கன்சம்ஷனா தான் இருக்கு. ஒருவேளை அது தப்பா இருக்கலாம் இல்லையா?
ம், சரி பூஜா, இப்ப என்ன உனக்கு? நான் போய் கோவப்படக்கூடாது, அவ்வளவுதானே? சரி, என்னை பத்தி உனக்கு தெரியும்ல, நான் நிதானமா தான் பேசுவேன். ஆனா அவன் மேல தப்பு இருந்தா என்னோட கோபத்தை என்னால கண்ட்ரோல் பண்ண முடியாது, அது நிச்சயம். சரி பூஜா, நான் கிளம்புறேன்.
ம், எனக்கு நம்பிக்கை இருக்கு ஹரி. சஞ்சயோட காதலும் இந்துவோட காதலும் தூய்மையானது மாதிரி தான் தெரியுது. அதனால கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரும் சேருவாங்க.
டேய் என்னடா ஃபோன் பேசிட்டு வந்து உட்காந்துட்ட? அவளை கூப்பிட்டுட்டு கிளம்புடா.
ம், வா சஞ்சய் கிளம்பலாம். யார்கிட்டயும் நம்ம கெஞ்சணும்னு அவசியம் இல்லை.
ஏய், என்ன இலவு ட்ரெஸ் இது? கன்றாவியா இருக்கு. மொத்த ட்ரெஸ்ஸை மாத்து.
<laughs> மச்சானோட வீக்னஸ் பாயிண்ட நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்காயா. கரெக்டான டயத்துல யூஸ் பண்றான்.
பாருடா சஞ்சய், உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லு, அவனுக்கு பிடிச்ச ட்ரெஸ்லாம் என்னால் போட முடியாது, எனக்கு பிடிச்ச மாதிரி தான் என்னால் இருக்க முடியும்னு சொல்லிடு. இனிமேல் இவனுக்காக இப்படி இருக்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை.
ஏய், இன்னைக்கு சாரி தானே கட்டியிருந்த, இப்போ என்னடி அரைங்குறைமா ட்ரெஸ் பண்ணிருக்க? உள்ளுக்கு மரியாதை போய் அதே சாரி கட்டிட்டு வா.
முடியாது.
டேய் அருண், உன்னோட வீக்னஸ் தெரிஞ்சு இவன் நல்லா பிளான் பண்ணி பண்றாடா எல்லா விஷயமும். இங்க பாரு மது, எனக்கு இதெல்லாம் பிடிக்கல, ஒழுங்கா நீட்டா ட்ரெஸ் பண்ணு.
ம், நம்ம பிளான் ஒர்க் அவுட் ஆகுது. டென்ஷன் ஏறுதா அவனுக்கு. இங்கே பாரு அருண், எனக்கு இந்த ட்ரெஸ் தான் பிடிச்சிருக்கு, கம்ஃபர்டபுளாகவும் இருக்குப்பா. நான் இதை தான் வியர் பண்ண போகிறேன். வா சஞ்சய், நம்ம கிளம்பலாம்.
சரிடா மச்சான், அப்ப நாங்க கிளம்புறோம். ஏய் நில்லுடா, எங்கடா கிளம்ப போறீங்க? டேய் மச்சான், உனக்கு என்ன அம்னீஷியாவாடா? இப்பதானடா சொன்னேன் கிளம்பு கிளம்பிட்டு, இப்ப எங்க கிளம்புறீங்கன்னு கேக்குற? டேய் அருண், இப்ப என்னடா பண்றது? இவளை இப்படி அனுப்புறதுல எனக்கு இஷ்டமே இல்ல. ம்ஹும், இன்னைக்கு விடவே கூடாது. ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி இவளை இருக்க வச்சிடணும். டேய் மச்சான், கிளம்ப வேணாம்டா. ஏண்டா? இவன் ஒருத்தன் சொன்னா சரின்னு கேட்டு தொலைய வேண்டியதானே. அவ முன்னாடியே ஏன்டா நோண்டான்னுட்டு அப்புறம் அவ ஏதாவது எடுத்து கட்டி பேசிக்கிட்டு இருப்பா. இங்க பாருடா, மழை வர மாதிரி தெரியுது. நீங்க இருந்துட்டு நாளைக்கு காலையில கிளம்புங்க. ம், என்ன படக்குன்னு திரும்புறான் மச்சான்? பார்த்தா மழை வர மாதிரியா தெரியுது. எப்படி வெயில் அடிக்குது, மழை வரும்னுக்கிட்டு இருக்க. நாங்க கிளம்புறோம்டா.
இல்ல பாரு சஞ்சய், இவன் எப்படி போய் சொல்லிட்டு இருக்கானு. ஏ அருண், கண்ணு தெரியலையா? நல்லா பாரு எப்படி வெயில் அடிக்குது. மழையெல்லாம் வராது சஞ்சய், வா நம்ம கிளம்பலாம்.
இங்க பாருங்க, நான் சொல்றது தான் நம்பணும். இப்ப வெயில் அடிக்குதுல, சாயந்தரம் மழை பெய்யும். இங்கே இருக்கவன் எனக்கு தெரியாதா? இங்க பாரு, இங்கதான் இருக்கணும், இப்போதைக்கு போக கூடாது.
ஏன் எதை வச்சு சொல்ற?
ஏன்னா ஏன் ஏன் ஐயோ என்ன சொல்றது? ஆமா, நான் காலையிலே பார்த்தேன், வானிலை அறிக்கையில கூட சொன்னாங்க ஈவினிங் மழை வருமா, அதனால போக கூடாது. டேய் எனக்கு வேற போன் வருதுடா, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் இந்த வந்துடுறேன். டேய் மச்சான், போன் சவுண்டே கேட்கலடா. நான் சைலண்ட்ல போட்டிருந்தேன்டா.
டேய் சஞ்சய், உன் ஃப்ரெண்டை பாத்தியா வராத போன்ல பேசுறதுக்கு எவ்வளவு ஆர்வமா ஓடுறான்னு.
ம், நீயும் லேஸ்பட்ட ஆள் இல்லடி. என் ஃப்ரெண்டை என்னம்மா ஆட்டி படைக்கிற? உன்னை கட்டிக்கிட்டு பாவம் என்ன பாடுபட போறானோ.
என்ன உன் ஃப்ரெண்டு கிட்ட எல்லாம் இப்படி இல்லைன்னு வையே, அவ்வளவுதான், ஒரே தான் ஏமாத்தி ஊருக்கு அனுப்பி விட்டுருவான்.
<laughs> அதுவும் சரிதான் போ, ஜாடிக்கேத்த முடிதான்.